ஒரு தாய் எனக்கு தெரியவே 7 குழந்தைகளை விட்டு நல்லதங்கா கிணறு என்று கூட சொல்வார்கள். அதிலே அந்த குழந்தைகளை போட்டு தான் மரணம் அடைந்து விட்டது. ஆக அதிலிருந்து அந்த பக்கம் யாராவது போக வேண்டும் என்றாலும் பொழுது உழுந்துட்டாலே சில பயங்கள் ஏற்படும். அந்த மாதிரி நிலைகள் கொண்டு அங்கே இந்த குழந்தைகள் அலறி எதிர்த்தார்களோ அந்த நினைவலைகள் வரப்படும் போது அந்த குழந்தை உடலிருந்து வெளிப்பட்ட உணர்வலைகள் சூரியன் காந்த சக்தி கவர்ந்தாலும் அதை அங்கே செல்வோர் இந்த நினைவலைகள் வரப்படும் போதும் அந்த உணர்வுகள் எப்படி ஒளி அலைகளாக மாறி அந்த குழந்தைகள் அழுவது போல, அது துடிப்பது போல, தாய் அடக்குவது போல அந்த ஒளி அலைகள் எவ்வாறு படர்கிறது என்ற நிலையை தெளிவுறாக எடுத்துக்காட்டினார். ஏனென்றால் ஒரு மனித உடலுக்குள் விளை வைத்த இந்த உணர்வுகள் அது சூரியன் காந்த சக்தி கவர்மையானால் அந்த கவர்ந்த உணர்வுகள் அலைகளாக எப்படி படர்கின்றது. இதை போன்று நாம் டேப்பிலே பதிவு செய்யும் போது பதிவு மீண்டும் காந்த ஊசியுடன் இணைக்கப்பட்டவுடன் அது மீண்டும் பதிவான உணர்வுகளை அது வெளிப்படுத்துவது போல நாம் அந்த மனித உடலில் அவர்கள் இறக்கப்படும் போது உணர்வின் தன்மை கொண்டு அவர் உணர்வின் தன்மை வெளிப்பட்டதை எவ்வாறு அது அலைகளாக கவர்ந்து இங்கே சுழன்று கொண்டிருப்பது என்றதும் அதை நினைவுகூர்ந்து இந்த எண்ணங்கள் வரப்படும் போதும் அதே அலைகளை நுகர்ந்து அந்த குழந்தைகள் இப்போ உயிருடன் இருப்பது போல அந்த ஒலி அலைகள் வெளிப்படுவதும் அதே உணர்வுகளை அதிகமாக கூட்டப்படும் போதும் இவர்கள் உருவங்களை பார்க்கவில்லை என்றாலும் அந்த உருவத்தின் தன்மையை எப்படி காட்டப்படுகிறது என்ற நிலையை முதலில் அதை தெளிவுபடுத்தி காட்டுகின்றார். ஆக ஒரு மனிதனின் விளைந்த உணர்வுகள் இப்ப இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு நாடாக்களை பதிவு செய்து அதவே இன்னைக்கு டிவி போன்ற பொருட்காட்சிகளை நாம் காட்சிகளை காண முடிகின்றது. இதை போலதான் இந்த உணவின் இயற்கை நிலைகள் விளைந்த இந்த உணர்வுகள் படர்ந்திருப்பதை அதே நினைவின் எண்ணங்கள் ஓடிய பின் இந்த உணர்வுகள் நம்மை எப்படி இயக்குகின்றது, இதை போன்ற நிலைகள் வருகின்றது. இப்போது தினமும் இங்கே சில பேர் வருகின்றனர். இன்னும் யாரோ அழைப்பது போல உண்டு. செவிகளில் ராத்திரியெல்லாம் சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். கூர்ந்து கவனித்தால் உருவங்களும் தெரிகின்றது. இரவிலே நான் தூங்க முடியவில்லை, பகலிலேயும் தூங்க முடியவில்லை. இப்போது கூட இங்கே இருக்கின்றது. இங்கே நான் வரும்போது கூட கேட்டுக்கு வெளியிலே இதே மாதிரி சொல்லிக் கொண்டிருந்தது, உள்ளுக்கு வந்த உடனே வருவதில்லை என்று இப்படியெல்லாம் சிலர் இங்கும் அது சொல்லிக் கொண்டே இருக்கின்றார்கள். ஏனென்றால் இதையெல்லாம் குரு காட்டிய அந்த அறவழியில் ஒரு மனிதனாக வளர்ந்த பின் இந்த உடலுக்குள் விளைந்த உணர்வலைகள் எவ்வாறு இருக்கிறது என்ற நிலையும், அதே சமயம் அந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மா அதை எத்தகைய வேதனை கொண்டிருந்ததோ அந்த வேதனை துடிப்புடன் அந்த உயிரான்மா துடித்துக் கொண்டிருக்கின்றது. இன்று விஞ்ஞான அறிவால் இன்று கருவுற்றிருக்கும் ஒரு 4 நாள் கருவான ஒரு கருவுக்குள் ஒரு உயிரணு தோன்றுமேயானால் அந்த கருவின் தன்மையை இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு சிறு நுண்ணி ஊசலைகள் கொண்டு தாக்கப்படும் போது அந்த உயிரணு எவ்வாறு துடிக்கிறது என்று விஞ்ஞான அறிவை காட்டுகின்றது. இதை போலதான் குரு அவர் விஞ்ஞான உணர்வின் தன்மை கொண்டு உடலை பெற்று பிரிந்து சென்ற உயிரான்மா அது எவ்வாறு அந்த உயிரின் தன்மை கொண்டு அது துடித்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் ஒரு எலக்ட்ரானிக்கு நாம் அந்த பல்புகளை நாம் போடும்போது அதில் எத்தகைய நிலை கலர்களை அமைக்கின்றோமோ அதே போல துடிக்கின்றது. அதே போல ஒவ்வொரு உணர்வுக்கு தக்கவாறு அந்த கலர்கள் தெரிகின்றது. இதுல எந்தெந்த உணர்வின் தன்மை எடுத்து அந்த கலரின் தன்மை அங்கே இயங்குகின்றது. அதன் வழியிலே உயிரின் துடிப்பு இருந்தாலும் இந்த துடிப்புக்குள் எதிர்நிலையான மின் அணுக்கள் அந்த உணர்வின் நிலையாக எவ்வாறு இயக்குகிறது என்ற நிலையை நீங்க இன்று விஞ்ஞானத்தில் காண்பது போல அந்த மெய்ஞானின் உணர்வினுடைய நிலைகள் தெளிவுரை எடுத்து உடைத்துக் கொண்டே இருந்தார். அது பார்க்க பார்க்க தாய் வெறுக்கும் நிலையிலும் அதே சமயத்தில் தான் குடும்பத்தில் வெறுத்து சென்ற நிலையிலும் தாய் அதே சமயம் ஏமாற்றி அழைத்து சென்று இந்த குழந்தைகளை கல்லை கட்டி தூக்கும் போது அது அலறிய உணர்வுகள் அது உடலிலே விளைந்து இந்த உணர்வலைகள் எவ்வாறு வெளிப்பட்டது என்ற நிலையும் அது பதறிக்கொண்டிருந்து ஜீவன் விடப்படும் போது இந்த உணர்வலை வெளிப்பட்ட உணர்வின் தன்மையை இந்த சூரியன் காந்த புலங்கள் எவ்வாறு கவர்ந்து இந்த பூமியிலேயே தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்ற நிலையை தெளிவுரை எடுத்து அது உணர்த்திக் கொண்டிருந்தார். இதை போலதான் மனித உடலின் நிலைகள் பட்ட பின் ஓர் இறந்த மனிதனுடைய நிலையில் உலகம் முழுதுக்கும் அந்த பழனி எம்பதை முழுதுக்கும் சுற்றி காமித்தால் இரவு முழுதுக்கும் ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் போது ஒருவருக்கொரு ஏமாற்றுதலோ அது நிலையில் மரணமடைய போகும்போது சாப நிலைகள் வெளியிட்டு அந்த அலைகள் எவ்வாறு அங்கே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அந்த குடும்பத்திலே பூமியில் உள்ள அல்லது அந்த வீட்டில் உள்ள காந்த புலன்கள் அது இவர் எடுத்த ஒளி அலைகளை அது எவ்வாறு பதிவு செய்து கொண்டிருக்கின்றது. அதனின் அலை கொண்டு அந்த குடும்பத்தில் மீண்டும் இந்த எண்ண அலைகள் எவ்வாறு ஆகின்றது என்ற இந்த நிலையும் ஒரு மனிதன் சாபமிட்டு இறந்த பின் இந்த உணர்வலைகள் அந்த குடும்பத்தில் எப்படி ஆட்டி படைக்கிறது என்ற நிலையும் ஒவ்வொரு வீடாக எனக்கு தெரிந்த வீடெல்லாம் அது காட்டிக்கொண்டே இருக்கின்றார். ஏனென்றால் ஒரு மனிதன் இந்த உடலை விளைந்த பின் இன்று மனித வாழ்க்கையை தெளிதென்ற நிலையில் இருந்தாலும் அவர்கள் இறக்கல் முன் அவர் உடலை விளைவித்த உணர்வுகள் அங்க உறவாடி பேசிக்கொண்டிருந்த உணர்வுகள் அங்கே படரப்பட்டு அதே உணர்வுகள் அங்கே விளைகின்றது. இப்ப நாம் ஒரு வித்தினை இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு பல இணை சேர்க்கப்பட்டு அது உணர்வின் தன்மை வித்தாக மாற்றி அதை நாம் பூமியிலே விளையச் செய்யும் போது அது எவ்வாறு அதனின் உணர்வின் துணை கொண்டு அது விளைகின்றதோ இதை போல மனிதன் உடலுக்குள் அவன் தீமை விளைவித்தான் பாவி என்ற உணர்வின் வித்தை ஓங்கி வளர்த்து அவன் மேல் எண்ணத்தால் எண்ணி அதை பதிவு செய்து விட்டால் அந்த பதிவான உணர்வுகள் அங்கே பெருகி அதன் வழியிலே குடும்பங்களில் பின் ஒரு இளம் தம்பதிகளுக்கு திருமணமானால் இவர் வாழ்க்கையிலே இருந்த இந்த உணர்வுகள் இவருடைய பேச்சுடன் தொடர் வரப்படும் போது அந்த கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கும் பதிவாகி அவர்கிட்ட சாப்ப அலைகள் அது பின்தொடர்ந்து பல 2-3 ஜென்மங்களுக்கும் வருகின்றது என்ற இந்த நிலையை அது தொடர்ந்து இதை காட்டிக்கொண்ட ஒவ்வொரு வீட்டுக்கும் என்னை அமைதி கொண்டு இது எல்லாம் எவ்வாறு செயல்படுகிறது என்றும் பகலிலே அவர்களிடத்தில் அதனுடைய நிலைகள் என்ன என்ன என்று நிலைகளை அறியும் தன்மை இப்போ எப்படி ஸ்கேன் வைத்து பார்க்கின்றனரோ இதை போல என் கண்களுக்கு அவரை பேசி தொடராகும் போது ஸ்கேன்களைப் போலவே அவர் உடலில் இயக்கக்கூடியதை எனக்கு தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். ஏனென்றால் இதெல்லாம் நான் முன்னாடி சொல்லலை, இப்ப இதையெல்லாம் தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டும் என்றதற்குத்தான். நாம் எப்படி வாழ்க்கை வாழ்கின்றோம், யார் திட்டினால் என்ன போனால் என்ற நிலைகள் இருந்தாலும் அந்த உணர்வு நமக்குள் எப்படி பயக்கிறது, இதிலிருந்து நாம் எப்படி மீள வேண்டும். நாம் நல்லதே செய்தாலும் பிறர் தீமை செய்து ஒருவர் ஏசிக்கொண்டிருக்கும் போது கூர்மையா பதிந்தாலும் நமக்குள் வந்து இப்படி பேசுகிறார் பாவி என்று நாம் இழுத்து நமக்குள் அது பதிவாகி விடுகின்றது. ஆக இதை போல் ஒருவரை சாபமிடும் நிலைகள் கொண்டு ஒருவர் பேசிக் கொண்டிருந்தாலும் இப்படி பேசுகிறாங்க என்றால் அதே சாப உணர்வுகள் நமக்குள் விளைந்து சிறுகு சிறுகு நாமும் சாபமிடும் நிலைகளுக்கு இந்த உணர்வு அலைகள் பரவிடுகின்றது. ஆனால் நாம் தவறு செய்யவில்லை. இதே போன்ற ஒரு மனிதன் உடலில் விளைவித்த இந்த உணர்வின் எண்ண அலைகள் எவ்வாறு பதிவாகின்றது என்ற நிலைதான் அது ஒவ்வொரு இடங்களிலும் சிறுகு சிறுகு செல்ல செய்து அதனால் அந்த குடும்பங்களில் பின்வரக்கூடிய கருக்களில் இது ஊடுருவி அவர்கள் இட்ட சாபம் போல சிலருடைய நிலைகள் காக்கா வலிப்பை போன்று வருவது. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு கண் மாறுதல் அடைகின்றது, கால்கள் சரியாக வருவதில்லை, ஆஸ்மா போன்ற நோய்கள் இது வழி வழி வருகின்றது. இதை போல ஒவ்வொரு உணர்வின் தன்மை எப்படி விளைகின்றது, அதனால் அந்த சாப அலைகள் பின் எப்படி தொடர்கின்றது என்ற நிலையும் அந்த குடும்பம் நசிந்து பல வகையிலும் இன்னல் பட்டு கொண்டிருக்கின்றனர் என்ற நிலை இது அறிய செய்த.